தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நல்லவன் தயை பெறுவான். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நல்ல மனுஷன் கர்த்தரால் தயை பெறுகிறான் என்று வேதவசனம் கூறுகிறது. இந்த வசனத்தின் மூலம் கர்த்தருடைய பிள்ளைகள் நல்லவர்களாக, நேர்மை உடையவர்களாக வாழ வேண்டும். நல்லவன் என்பது வெளிப்படையாக காணப்படும் உருவத் தோற்றம் இல்லை. உள்ளத்தில் தூய்மை, இறைவனை தேடும் மனம், மற்றவர்களை தன்னிலும் மேன்மையாக எண்ணும் சுபாவம் உடையவராக வாழ வேண்டும். இவர்களுக்கு கர்த்தரின் கண்களில் தயையும் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். மற்றவர்களை குறை கூறி வேதனைப்படுத்தி குட்டி குட்டி காண்பிக்கிற, நோகடித்து ஆத்துமாவை சோர்ந்து போக செய்கிறவர்களை கர்த்தர் வெறுக்கிறார். தன்னிடத்தில் வந்த நாத்தான் வேலை இயேசு கண்டு கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று கூறுகிறார். இவனுக்குள் தீய சூழ்ச்சி ஒன்றும் இல்லை என்பதை கர்த்தர் அறிந்திருந்தார். இதுதான் தேவன் எதிர்பார்க்கும் நல்லவன். உண்மையை மாத்திரம் பேச வேண்டும், இருதயத்தில் தூய்மை வேண்டும், நேர்மையாய் உலகில் வாழ வேண்டும். நிச்சயம் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியரே, நகோமி தன் பிள்ளைகளையும் கணவனையும் இழந்து மோவாபிலிருந்து பெத்லெகேமுக்கு வருகிறாள். ரூத்து விதவையாயிருந்தாலும் தன் கடமையை மறவாமல், மாமியாரை விடாமல் கரிசனையுடன் அவளையே உறுதியோடு பற்றி கொண்டு வேலை செய்து அன்றாட தேவைகளை சரி செய்து வருகிறாள். அவள் வேலை செய்த இடம் போவாஸ் என்ற பணக்காரருடைய வயல். போவாசும் தேவனுக்கு பயந்து நடக்கும் நீதிமானாக இருந்தான். அவர் ரூத்தின் நேர்மையையும் கடமை உணர்வையும் கண்டு அவளுக்கு தயை செய்தார். கூடுதல் விதைகள் கொடுக்க செய்கிறார். அவளை காப்பாற்றிக் கொள்கிறார். மரியாதையுடன் அவளிடம் நடந்து கொள்ளுகிறார். இறுதியில் அவர் ரூத்தை மணந்து கொண்டு அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளை ஓபேத். அவரின் வழியாக தாவீது ராஜாவின் கோத்திரம் உருவாகிறது. நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் தேவனின் கிருபையை நாடுவோம். நேர்மை, அன்பு, கருணை உள்ளமுடையவர்களாக வாழ அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். அப்பொழுது நல்ல மனிதர்களாய் தேவனின் பாராட்டை பெற்று வாழ நம்மை கர்த்தர் உயர்த்துவார். ஒப்பு கொடுப்போமா? ஆமென். அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நல்லவர்களாய் உம்முடைய தயவு பெற்றவர்களாய் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.